வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டு கட்டுத்தரையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஹோம் டூர்னு தான் போடுவாங்க. ஆனால் நம்ம வந்து மாடுகள் வச்சுருக்காமல்ல, அதனால் நம்ம கட்டுத்தரையை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. பொதுவாக நான் லைவ் போடுறப்பலாம் இதை கட்டுத்தரையை காமிச்சு தான் லைவ் போடுவேன். அதிலே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இப்பொழுதும் ஒரு தடவை இந்த வீடியோ மூலியமாக உங்கள்கிட்ட காமிக்கலான்னு விரும்புகிறேன். இது பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து மேற்கு சைடு உள்ள இடங்க. மேற்கு சைட்லேயே முடிஞ்ச அளவுக்கு எல்லா மாடுகளையும் நம்ம வந்து கட்டிடுவோம், ஒவ்வொரு குச்சியிலையும் இப்படி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு குட்டி செட்டு இப்போ போட்டிருக்காங்கள. இது வந்து நாங்கள் முன்னாடி இங்கே வரத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் வீடு வந்து ஆடுகள் வளர்த்தாங்க. அப்போ வந்து ஒரு குட்டி செட்டாக போட்டாங்கங்க. இதில் வந்து நம்ம மாடுகளை நிறையா கட்ட முடியாது. ஒன்று அங்கன ஒன்று இங்கன ஒன்று, ரெண்டு கன்றுக்குட்டி தான் கட்ட முடியும். அதுவும் மழை வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சாரல் அடிக்கும். இந்த இதுக்கு அடியில் நம்ம வைக்கோலோ அல்லது வந்து பசுந்தீவனமோ எதனா ஒன்று போட்டுக்குவோம். அதனால் வந்து உள்ளேயும் ஒன்று கட்ட முடியாது. மேலேருந்து அந்த மாடிப்படியில் உள்ள தண்ணியும் பார்த்திங்கன்னா விழுகும். இருந்தாலும் ஓரளவுக்கு ரொம்ப நனையாமல் நின்றுக்கலாம், அந்த அளவுக்கு தாங்க இருக்கும். எப்பொழுதுமே பட்டுவையும் அம்முவையும் கட்டியிருப்போம். இது வந்து வீட்டுக்கு பின் சைடு நம்ம ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு பின்னாடி வந்து இந்த வாழை மரக்கட்டை வச்சுருக்கோங்க. நம்ம தண்ணி வேஸ்ட் ஆகாமல் இருக்க வீட்டுக்கு பின்னாடி இந்த இடத்துல 2 மாடு கட்டிக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிழக்கால சைடு இங்கே 2 மாடுகள் கட்டிப்போம். மழை நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த சைடு ஃபுல்லாக மழை வந்து சகதியாயிரும். அப்போ வந்து இந்த சைடு இப்போ காமிச்ச அந்த 2 இடத்துலையும் ஒவ்வொரு மாடு கட்டிக்குவோம். அப்போ வந்து இந்த இடத்துல கொஞ்சம் ஈரப்பதம் அதிகம் இல்லாமல் இருக்கும். பக்கத்துலேயே வந்து இந்த குப்பை குழிங்க. நம்ம மாட்டு சாணங்கள்லாம் அள்ளி நம்ம வந்து சில பேர்லாம் காட்டிலே போய் கொட்டுவாங்க. நாங்கள் வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே இந்த இடத்துலையே தாங்க நாங்கள் கொட்டி வந்து வச்சுக்கிறது. ஏன்னா நம்ம நிறையா மாடுகள் இருக்கனால அதை எடுத்துகிட்டு நம்ம தூரத்தில் நம்ம வயலுக்கு போய் கொட்ட முடியாதுல்ல. இது அப்பப்போ நம்ம பார்த்திங்கன்னா நிறைஞ்சதுக்கப்புறம் நம்ம காட்டுக்கே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்குவோம். சில நேரம் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் மேக்ஸிமம் விற்றதில்லை, நம்ம காடுகளுக்கே ரொட்டீனாக மாற்றி மாற்றி இப்படி கொட்டிக்குவோங்க. இதுதான் ஒரு பெரிய செட்டு. நான் முன்னாடி லைவ் இதில் தான் போடுவேன். இந்த ஒரு செட்டு வந்து லோன் அப்போ ஒன்று கிடச்சிச்சுங்க. அப்போ வந்து தான் நாங்கள் போட்டோம். இது 20,000 வந்துடுச்சுங்க. இதில் பார்த்திங்கன்னா 4 தூண் வந்து நம்ம ஊனியிருக்கிறோம். அங்கே பாருங்கள், நம்ம 2 கன்றுக்குட்டி நிற்கிதா இங்கே, மொத்தம் 4. இதில் 3 பேருமே எப்பொழுதுமே அம்மு குட்டி, வெளிச்சேடு 6வது கன்றுக்குட்டி, அப்புறம் ரீநாட்டு ரெட்டையர்கள் கட்டியிருப்போம். எப்பொழுதுமே நைட்டு பகல் எல்லா நேரமே உங்கள் இங்கே தான் கட்டியிருப்போங்க. அதை இந்த இதுக்கு உள்ளே செவுத்தை ஒட்டி ஒரு 4 அந்த குச்சி வச்சுருப்போம், மாடு கட்டுறதுக்குன்னே உள்ள குச்சி. மழை நேரத்தில் அங்கிட்டு 4 இங்கிட்டு 4 மொத்தம் 8 தாங்க கட்ட முடியும். அந்த செட்டில் 2 கட்ட முடியும். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறது 11 குட்டீஸ் இருக்குது. அப்படிங்கிறப்ப மழை நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். போன தடவை மழை பெய்கிறப்ப நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்கிட்டோம். இனிமேல் மழை வந்தால் கொஞ்சம் சிரமந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதான் மாடுக்கு தண்ணி கொடுக்குற வைக்கிற டப்பு. மொத்தம் 2 டப்பு வச்சுருப்போங்க. நிறைய டப்பு இது மாதிரி எடுத்து எடுத்து பார்த்திங்கன்னா மாடு காலை வச்சு உடச்சி உடச்சிருச்சுங்க.
மண் தொட்டி தான் வாங்கணும் இப்போதைக்கு. அந்த நம்ம டப்புலேயே விட்டுட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி உள்ள சப்போட்டா மரம். மொத்தம் ஒரு 7 சப்போட்டா மரம் நம்ம வீட்டில் இருக்குதுங்க. இது வந்து வெயில் நேரத்தில் ரொம்பவே கொஞ்சம் உதவியாக இருக்கும். 2 வேப்ப மரம் கூட இருக்கும். இதில் வந்து வெயில் நேரத்தில் மாடுகளை கட்டிப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும். நிழல் வந்து குளு குளுன்னு இருக்கும். ஆனால் எந்த அளவுக்கு கோடையில் வந்து இந்த வச்சு நம்ம இதில் கட்டி மாடுகளை சமாளிக்கிறோமோ அதே அளவுக்கு மழை பெய்துச்சுன்னா ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இது நிழல் பகுதியாக இருக்கனால அந்த மேட்டிலேருந்து இது கொஞ்சம் பள்ளமான பகுதி. அதனால் அங்கேருந்து வந்த தண்ணியெல்லாம் சேர்ந்து ரொம்ப சகதியாகிடும். இப்போ மாடுகள் கட்டுறது ரொம்ப சிரமமாயிரும். இருந்தாலும் வெயிலுக்கு ரொம்ப வரப்பிரசாதமான இடம் இதுதான். இதில் தான் நம்ம எல்லா மாடுகளையும் கட்டிக்கிட்டு இருப்போங்க. இதுதான் அந்த சப்போட்டா மரம். அப்பப்போ சப்போட்டா மரம்லாம் பழுத்து விழுங்க அந்த பழம். நம்ம வந்து கோழியை சாப்பிட்ருவாங்க. அடுத்து நம்ம மாடுகளுக்கே டெய்லி 4-5 இப்படி கொடுத்தோம்னா போட்டி போட்டுட்டு சாப்பிட்ருவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு தொட்டி, பெரிய தொட்டிங்க. நம்ம வீட்டில் போர்வெல் இதெல்லாம் இல்லை. நம்ம தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுற கிணத்துல இருந்து நம்ம இப்போ பைப் கனெக்ஷன் இந்த தொட்டிக்கு கொடுத்துருக்காங்க. அப்பப்போ நம்ம தேவைப்படுறப்ப அங்கேருந்து நம்ம போட்டு இந்த தொட்டி நிறையா தண்ணி வச்சுக்கிறதுங்க. இந்த தண்ணி மட்டும் இல்லாட்டினா நம்ம மாடுகள் வச்சுருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இந்த தண்ணியை வச்சு தான் மாடுகளுக்கு குளிப்பாட்டுறதா இருந்தாலும் நிறையா ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இந்த தொட்டியை ஒட்டி தான் எல்லாம் நிப்பாட்டியிருப்பான். குளிப்பாட்டுறதுக்காகட்டும் தண்ணி விடுறதுக்காகட்டும் எல்லாத்துக்குமே இதை தான் யூஸ் பண்ணிக்குவோம். தொட்டியுமே இன்னும் கொஞ்சம் நம்ம இன்னும் செமப்படுத்தணும். கொஞ்சம் ஓட்டையாக இருக்கனால அடிக்கடி வந்து தண்ணி போட்டுகிட்டே இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு பைப் கனெக்ஷன் மாதிரி அதில் இருந்து ஒரு என்ன சொல்கிறது, ஓஸ் வச்சு நம்ம வந்து மாட்டுக்கு தண்ணி விடுறப்ப யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதுக்கெல்லாம் நான் ரெடி பண்ண முடியலை. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள கோழி கூண்டு. இதுவும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க லைவ் போடுறப்பெல்லாம். நம்ம வீட்டில் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா கோழிகள் அதிகமாக வளர்க்க மாட்டோம். ஒரு 3 தாய்க்கோழி மட்டும் வச்சுக்குவோம். ஏன்னா பக்கத்தில் வந்து வயல் போடுவாங்க. அப்புறம் அங்கிட்டு வயல் அடிப்பாங்களா, அதிலெல்லாம் போய் அந்த பயிரை மேய்ஞ்சிடுது. அப்புறம் முன்னாடி நம்ம ஏதோ மிளகாய் தக்காளி எதுனா போட்டாலுமே அது வந்து எல்லாம் கடித்து வீணாக்கிடுது. அதனால் நம்ம கோழிகள் வந்து அதிகமாக நம்ம வளர்க்குறதில்ல. நம்ம வீட்லேயும் கோழிகள் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வளர்க்குறதாங்க. ஓகேங்க, இதுதான் நம்ம கட்டுத்தரையோட டூர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். பாய்.